ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. IPL 34வது போட்டியாக நேற்றைய தினத்தில் சென்னை சூப்பர் கிங் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் ஆகிய இரு அணிகளுடான போட்டியில் லக்னோவில் ஆரம்பமாகியிருந்தது. போட்டியை பொறுத்தவரையில் நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்தார்கள் லக்னோ சூப்பர் ஜெயண்ட். ஆகவே முதலாவதாக தமது அணியை களத்தடுப்பை தேர்வு செய்தது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் சென்னை சூப்பர் கிங்கின் ஆரம்ப துடுப்பாட்டவர் ரஹானே 24 பந்துகள் எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 5 ஒரு 6 ஓட்டங்கள் அடங்கலாக 36 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டமிழந்திருந்தார். ருத்ராஜ் கெய்க்வாட் 17 ஓட்டங்களோடும் ஆட்டமிழந்தோடு ஒரு தருணத்தில் முக்கியமான ஒரு துடுப்பாட்டத்தினை ரவீந்திர ஜடேஜா 36 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 5 6 ஓட்டங்கள் 1 அடங்கலாக 53 ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்றுக் கொடுத்திருந்தார். மொயின் அலி 20 பந்துகள் எதிர்கொண்டு 6 ஓட்டங்கள் 3 அடங்கலாக 30 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த இரண்டு வீரர்களும் ஆறாவது விக்கெட்டுக்காக 33 பந்துகளை எதிர்கொண்டு 51 ஓட்டம் இணைப்பாட்டங்கள் அமைத்திருந்தார்கள் என்று குறிப்பிடத்தக்கது. இறுதி நேரத்தில் MS Dhoni ரசிகர்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்திருந்தார். 9 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 3 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக ஆட்டம் இழக்காது 28 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு ஏழாவது விக்கெட்டுக்காக ரவீந்திர ஜடேஜாவோடு பிரிக்கப்படாத 13 பந்துகளில் 35 ஓட்டங்களை பெற்று கொடுத்ததன் காரணமாக 20 ஓவர்களில் 6 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 176 ஓட்டங்களை இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள் சென்னை சூப்பர் கிங் மொத்தமாக பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ஆகவே இந்த போட்டியில் சிறப்பாக லக்னோ சூப்பர் ஜெயண்ட் பந்து வீச்சாளர்கள் செயற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதில் குர்னல் பாண்டிய 2 விக்கெட்டுகள், ரவி பிஷ்னோய் மற்றும் யாஸ் தாக்கூர், மொசின் கான் மற்றும் ஸ்டோயினஸ் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். ஆகவே 177 என்ற இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய லக்னோ சூப்பர் ஜெயண்ட்டை பொறுத்தவரையில் ஆரம்ப துடுப்பாட்டவர்கள் குயின்டன் டி காக் 43 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 5 6 ஓட்டங்கள் 1 அடங்கலாக 54 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். KL ராகுல் அணியின் தலைவர் 53 பந்துகளை எதிர்கொண்டு அதிரடியாக 9 4 ஓட்டங்கள் 6 ஓட்டங்கள் 3 அடங்கலாக மொத்தமாக 82 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆகவே முதலாவது விக்கெட்டுக்காக சிறப்பான ஒரு இணைப்பாட்டத்தினை அமைத்திருந்தார்கள் இந்த இரண்டு வீரர்களும். 15 பந்து ஓவர்களில் 90 பந்துகளில் 134 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டிருந்தது. நிக்கலாஸ் பூரன் 12 ஓட்டங்கள் 12 பந்துகளில் 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் 3 அடங்கலாக 23 ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காது. ஸ்டோயினஸ் 8 ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காது இருந்த வேளை 19 ஓவர்களில் 2 விக்கெட்டுகளை மாத்திரமிழந்து 8 விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பந்து வீச்சை பொறுத்தவரை சென்னை சூப்பர் கிங்கின் மதீஷ் பத்திரன் மற்றும் முஸ்டபிஸ் ரஹ்மான் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த போட்டியில் 8 விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
அந்த வெற்றியின் மூலம் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் மொத்தமாக 7 போட்டிகள் பங்கேற்று 4 போட்டிகள் வெற்றி, 3 போட்டிகள் தோல்வி என 8 புள்ளிகளோடு 5ஆம் இடத்தில் இருக்கிறது. சென்னை சூப்பர் கிங்கை பொறுத்தவரையில் 3 போட்டிகள் மூன்றாவது இடத்திலே இருக்கிறது. மொத்தமாக 7 போட்டிகளில் பங்கேற்று 4 போட்டிகள் வெற்றி, 3 போட்டிகளில் தோல்வி, மொத்தமாக 8 புள்ளிகள் தசம அடிப்படையிலே சென்னை சூப்பர் கிங் லக்னோவை விட மூன்றாவது இடத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்ட KL ராகுல் 81 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தவர் ஆட்ட நாயகனாக தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.